இருக்கு செங்கல் காட்டிட்டாருங்கிறான் செங்கல் வச்சது யாரு வச்சது யாரு எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு வச்சது யாரு காங்கிரஸ் திமுக பாமக எல்லாம் கூட்டங்கள் இருக்கும்போது அந்தப்ப மந்திரி சபையில இருந்த மருத்துவத்துறை அமைச்சர் அந்தங்க ஐயா அன்புமணி வச்சது அந்த கல்லு எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டின பெருமகன் அவர்தான் கூட இருந்தது காங்கிரஸ் நீங்களும் இத்தனை ஆண்டுகள் ஆயிடுச்சே கட்டல இப்ப முப்பத்தொன்பது உறுப்பினர் போன முறை கொண்டு போனீங்க இந்த முறை நாற்பது என்ன பண்ணிட்டு இருந்தீங்க

வெளியில சொல்லாதீங்க கேவலமா இருக்கு கேவலமா இருக்கு அப்பவே இந்த எய்ம்ஸுக்கு நான் அடிக்கல நாட்டுனேன் எத்தனை பேருக்கு தெரியும் மதுரையில இப்போ எய்ம்ஸ் வருது வருது வருதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க வந்துருச்சா வரல ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அப்பொழுது நான் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சரா இருந்த நேரத்தில் நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் முதல் தவணையாக முதலீடு செய்து ஒதுக்கீடு செய்து அப்பொழுது மதுரையில் இருநூறு ஏக்கர் நிலப்பரப்பு அப்ப தமிழ்நாடு அரசு ஒதுக்கீடு செய்ய சொல்லி அதற்கு அடிக்கல் நாட்டியவன் இந்த அன்புமணி ராமதாஸ் மதுவை முதல்ல நாம மூடணும் இப்ப குஜராத்தில் மூடி இருக்காங்க அவங்க மத்த மாநிலம்லாம் மூணாதான் நாங்க மூடும்னு சொல்லி திறந்தது யாரு திறந்தது யாரு தமிழ்நாடு அரசு இந்தியா மூடணும் அப்படின்னா அப்ப மாநில உரிமை ஏன் பேசுறீங்க எல்லாம் மாநில உரிமை பேச வேண்டியது ஒரு காவல்துறையினர் சிபிஐ கேட்கிறோங்கிறது சாதிவாரி கணக்கெடுப்புனா இது மத்திய அரசு எடுக்கணுங்கிறது ஆனால் சாதிவாரி இடஒதுக்கீடு கொடுத்தது யாரு அருந்து இதற்கு மூணு விழுக்காடு கொடுத்தது யாரு நீங்க இஸ்லாமிய பெருமக்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு விழுக்காடு கொடுத்தது யாரு நீங்க சாதிவாரி இடஒதுக்கீடு கொடுக்க முடியும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியும் அந்த உரிமை உங்களுக்கு இல்லையா அது இல்லையா இது எப்படி எது ஒன்றையுமே மத்திய அரசுக்கு சாட்டி விட்டுறது அவர்தான் எடுக்கணும் சாதி வாரி கணக்கு எடுப்பா அவர் தான் எடுக்கணும் ஆனா வாய்களையும் மாநில உரிமையை நாங்கள் காப்போம் மீட்போம் பேசுகிறது மதுக்கடையை திறந்தது யார் அதான் பேச்சு திறந்தது மாநில அரசு அது ஐயா கருணாநிதியுடைய அரசு திராவிட முன்னேற்ற கழகம் சொல்ல முடியாது பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை ஆட்சி காலத்தில் இல்லையே பக்தோச்சலம் ஆட்சி காலத்துல இல்லையே காமராஜர் ஆட்சி காலத்துல இல்லையே அப்போ கேட்டா அது சுத்தி கற்பூரம் தீரியும் போது கையில எதுக்கு கற்பூரத்தை வச்சுக்கிட்டு இருக்கு எப்படி இருக்க முடியும் ஏன் கற்பூரத்தை கையில வச்சுட்டு நெற்பல போட்டு இதெல்லாம் என்ன பேச்சு புதுச்சேரியில இருக்குது மது அப்படின்னா போய் எல்லாரும் மொத்த பேர் அப்படியே போய் குடிச்சிட்டு வர போறானா விழுக்காடு எத்தனை பேர் இருக்கும் ரெண்டு விழுக்காடு ஒரு விழுக்காடு குடிப்பானா அத காரணம் காட்டுறது கள்ளச்சாராயம் வந்துருங்கிறது அத சொல்றதுக்கு இவ்வளவு பெரிய அதிகாரம் இவ்வளவு காவல்துறை கட்டமைப்பு அது தேவைப்படுதா கள்ளச்சாராயம் வந்துரும் சொல்றதுக்கு ஒரு அதிகாரமா எப்படி சீமானு கோட்டு போட்டா பிஜேபி வந்துரும்னு சொல்றதுக்கு ஒரு திராவிட கோட்பாடா ஒரு கட்சியா வர சொல்றதுக்கு தான் கட்சி அதிகாரங்கள் தேவைப்படுது தலைமைகள் தேவைப்படுது வந்துரும் அவருக்கு போட்டா வந்துரும் இவருக்கு போட்டா வந்துரும் இது என்னது இது கல் மதுக்கடையை தேர்ந்தது யார் நீங்க இப்ப மூடுறதுக்கு என்ன பிரச்சனை அதில் அன்ன அந்த பிசிக்கா மாநாட்டில் வந்த கோரிக்கையை ஏற்க மதுவை மூடிட்டா அதில் ஏற்படுற பொருளாதார இழப்புக்கு ஏற்ப ஒரு நிதியை கூடுதலாக கொடுக்க வேண்டியது சரி அந்த கோரிக்கை சரி குஜராத்தை ஐம்பத்தி ஆயிரம் கோடிக்கு பால் விற்கும் போது நீ ஐம்பதனாயிரம் கோடிக்கு சாராய வச்சு சாடிச்சிட்டு இருக்க ஏன் பால் பாலுக்கு வர நீ ஏன் வரல அவனோட குஜராத்தோட அமுல் இங்கே விற்கிதா இல்லையா ஏன் கேள்வி கேட்ட தம்பிங்க குஜராத்தோடையும் அமுல் இங்கே விற்கிதா இல்லையா உன்னோட ஆவின் வெளியில் போகுதா இங்க வருது உனக்கு பால் எங்க இருந்து வருது ஆந்திரா தமிழ்நாட்டுல ஒரு லிட்டர் பால் எவ்வளவு விக்கணும்ங்கறது முடிவு என்ன விலைக்கு விக்கணும்ங்குற முடிவு யார் எடுக்கிறா ஆந்திரா முதலாளி அம்மா வெட்டி பேச்சு வெறும் வார்த்தையா வந்து மாநில உரிமை நாங்க மாநில தன்னாட்சி இதெல்லாம் வெட்டி பேச்சுல இப்ப நீட்டு தேர்வு எந்த மாநிலமும் எதுக்கு எழுதுன்னு எல்லாரும் சொல்றாங்க நீங்க ஏன் சும்மா ஒப்புக்கு எதுக்குறீங்களா இந்தியா முழுமைக்கு நீட்டை தான் நாங்க நீக்குவோம்னு நீங்க சொல்லி ஓட்டு கேட்கலையே நமக்கு நாமே திட்டத்தில் நடைபயணத்தில் இருக்கும் போது தம்பி கேடு நமக்கு நாமே திட்டத்தில் நடைபயணத்தில் இருக்கும் போது ஐயா ஸ்டாலின் பேசுனது அடுத்த காந்தி ஜெயந்திக்கு இல்ல அடுத்த காந்தி ஜெயந்திக்கு மதுக்கடையில் இருக்காது மூடுவோம் டாஸ்மாக மூடுவோம்னு சொன்னது இருக்கா இல்லையா பேசியிருக்காரா இல்லையா இப்ப எத்தனை காந்தி ஜெயந்தி போயிருச்சு நேத்து கூட போயிருக்கு

அவர் பேசுவார் அவர் தாளித்துன்னு சொல்லுவார் தாளித்து எந்த மொழி சொல் அவர் பேசுவார் அதை ஏற்கிறேன் அதை நான் ஏற்கிறேன் அது அவர் சொன்னாருங்கிறதுக்கு இல்ல நாங்க முன்வைக்கிற கருத்து நேத்து திருவண்ணாமலையில ஒரு ஆதி தமிழ் குடிமகனுடைய உடலை நீங்க எடுத்துட்டு போறதுக்கு தடுத்திருக்கலாம் இல்லையா இறந்தவனெல்லாம் தெய்வம் ஆயிரான்னா ஒரு பிணத்தை எடுத்துட்டு போறதுல உனக்கு என்ன பிரச்சனை வருது நீங்க மாற்று கொண்டு பாதையில் ஒழிய கொண்டு நீங்க இப்ப விழுப்புரத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னாடி ஒரு அம்மா ஊராட்சி மன்ற தலைவி உண்டாம வெயில் உட்கார்ந்து இருக்கு நாற்காலி போட மாட்டேங்கிற உட்கார விட மாட்டேங்கிற நீ ஒரு இதிலும் அந்த அம்மாவை கையெழுத்து போட மாட்டேங்கிற உயர்ந்த இருக்கிற துணை தலைவர்கள ஊராட்சி மன்ற அவர் தான் போட்டுக்கிறாரு அப்ப எங்க இருக்கு சமூக நீதி சமத்துவ சகோதரத்துவம் எங்க தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஒதுக்கப்பட்டதுனால அவ பிரசிடன்ட் ஆயிருக்கா ஊராட்சி தலைவர் ஆயிருக்கா இல்லைன்னா என்னாவும் நாட்டின் முதல்கூட பிரசிடன்ட் ஆப் இந்தியா அவன் நீங்க அதானி வீட்டுல அத்வானி வீட்டுல ஐயா மோடியும் அத்வானி உட்கார்ந்து இருக்காங்க அந்த அம்மா திரௌபதி முர்மு காயக்கட்டி மூலம் நின்றுட்டு இருக்கு பிரசிடன்ட் ஆப் இந்தியாவுக்கு எந்த நிலைமைன்னா சாதாரண பஞ்சாயத்து பிரசிடென்ட் என்ன மரியாதை இருக்கும்

இல்ல இல்ல கொண்டாங்க அவரை கொண்டாங்க தாலியை வச்சு நடத்தினவரை கொண்டாங்க அந்த குற்றச்சாட்டை சொன்னவர் யாரு அஞ்சு கோடி கட்சி பேரை சொல்லி காசு வசூலிச்சுட்டாரு அது சொல்லணுமா நான் சொல்லணுமா சொல்லு என் முகத்துக்காக எல்லாரும் பல கொடுக்காம பேசாம இருந்தா அதை போய் பேசிட்டுமா எனக்கு தகுதியா இருக்குமா இல்ல தரமா இருக்குமா சொல்லு இதெல்லாம் சின்ன சின்னதா இருக்கும் கட்சிக்குள்ள ஒரு வளர்ற கட்சியில சில குறைகள் இருக்கும்போது சிலர் நகத்துறதா அப்படி இருக்கிறது தான் அதெல்லாம் அது அது போய் அது ஒரு பிரச்சனையாக பேசிக்காது இவ்வளோ நேரம் மக்கள் பிரச்சனை பேசுனீங்க அது சரி அது ஏன் கட்சி பிரச்சனை அது ஏன் பிரச்சனை அதை நான் எதிர்கொண்டுக்குருவேன் அது நாட்டுக்கும் மக்களுக்கும் பிரச்சனை இல்லை வேற அந்த மாறுதலை நான் பெருசா ஏற்கலை ரசிக்கல ஆனா ஒன்று உங்க எல்லாருக்கும் ஒன்று சொல்லணும் நீங்க ஆதி தமிழ் குடிகளுக்கு ஒடுக்கப்பட்ட தமிழ் சமூக தேவேந்திரருக்கு ஆதி தமிழ் குடிகள் பறையருக்கு வந்து இவங்க அவங்க அப்பா அஞ்சு முறை இருந்திருக்கிறாரு இவர் வந்து இப்போ மூன்று ஆண்டுகளுக்கு மேலாயிடுச்சு இதுவரை இந்த ஆதி ராவன் நலத்துறை தவிர எதுவும் கொடுக்கல கேட்டால் அவங்க அண்ணன் ஆராசாவுக்கு நாங்கள் மத்தியில் அமைச்சர் கொடுத்தோன்றவாங்க இங்க என்ன கொடுத்தீங்கிறதான் பேச்சு திரும்ப திரும்ப நான் வந்து வலியுறுத்தி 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 நாங்கள் பேசுறதுனால இப்ப ஆதி தமிழ் குடிகளின் வாக்கு தேவேந்திர மக்களின் வாக்கு என்னை நோக்கி திரும்புதுன்ன நீங்கள் நீங்க பொது கொண்டு போய் அவர் உயர்கல்வித்துறைக்கு போடுவீங்க நானே கேட்டேன் நீ ஏன் கல்வியை கொடுத்தாலோ மருத்துவத்தை கொடுத்தாலோ என்ன நிர்வாகம் சரியில்லாமல் போயிடுமான்னு கேட்ட பிறகு கடைசியாக ஒன்றரை ஆண்டு தேர்தல் வரை இருக்கும்போது நீங்கள் மாற்றி விடுறீங்க உளமாற நீங்கள் செய்கிறதா இருந்தால் உங்கள் அப்பா அஞ்சு முறை முதலமைச்சராக கொடுத்துருக்கணும் இல்லை நீங்கள் பதவி பெற முத முத ஆட்சி அமைக்கும் போதே கொடுத்துருக்கணும் இப்போ எங்கள் ஐயா கண்ணப்பணம் எடுத்துக்கிறீங்க நல்ல நிர்வாகிகள் எல்லாருக்கும் தெரியும் போக்குவரத்து கொடுத்தீங்க தூக்குனீங்க அப்புறம் உயர்கல்வியை கொடுத்தீங்க தூக்குனீங்க இப்போ பால் வளர்த்து கொடுத்துருக்கீங்க எந்த எதில் அவர் முழுக்க கவனம் பண்ணி ஒவ்வொருத்தரும் போட்டு அந்த துறை சார்ந்த நிர்வாகம் எப்படி செல்லுமையாக இருக்கும் சரியா இருக்கும் எந்த நேரம் எந்த இலாக்காவை பார்ப்போம் வேற இலாக்கா போடுவோம் நீங்க கொடுத்தது சரி முதல்ல செஞ்சுருக்கணும் வெறும் வாக்கை ஓட்டை கவனத்தில் வச்சே நீங்க எந்த மாதிரியான சமூக நீதி எப்படிப்பட்ட சமூக பார்வைங்கிறது நீங்க தான் கவனத்தில் எடுத்துக்கணும் இதை அதனால இதை சரி கொடுத்த வரைக்கும் மகிழ்ச்சின்னு பார்க்கணும் அவ்வளவுதான் கொடுத்த வரைக்கும் முயற்சின்னு பார்க்கணும் நீங்கள் இருபத்தாறு பொது தொகுதியில் தேர்தலில் பொது தொகுதியில் எத்தனை தேவைந்திர இருக்குது எத்தனை ஆதி தமிழ் குடிகள் பறை இருக்குது கொடுக்குறீங்கன்னு நான் பார்க்குறேன் ஏன்னா நான் தொடர்ச்சியாக கொடுக்குறோம் இந்த வாட்டியும் கொடுக்க போகிறோம் பாராளுமன்றத்துலையும் கொடுத்தோம் இருபத்தாறு சட்டசபையிலையும் நான் கொடுப்பேன் நீங்கள் அப்படி கொடுக்குறீங்களா எங்கள் முடிந்திருக்கிற இந்த மருத்துவர் குலத்துக்கு பானை செய்கிற கொய்யவர் வேளாளர் குலத்துக்கு இந்த துணி விழுகிற வண்ணார் சமூகத்துக்கு ஆதி தமிழ் குடி குறவர் குடிக்கு எத்தனை இடம் கொடுக்குறீங்கன்னு பார்ப்போம் சும்மா வாய்களே சமூக நீதி சமூக சனாதனத்தை எதிர்க்கிறேன் ஜனாதனத்துக்கு சனாதனமே உங்க வீட்டில் இருக்கு எங்க போய் நாட்டில் எதிர்ப்பீங்க அப்பா இருப்பாரு கருணாநிதி அவர்களுடைய மகன்கிற தாண்டி ஸ்டாலினுக்கு என்ன தகுதி வந்து துணை முதல்வராக இப்ப உதயநிதிக்கு ஸ்டாலின் மகன் கருணாநிதியுடைய பேரன் அதை தாண்டி தகுதி என்ன இருக்குது எதுக்கு துணை முதல்வராக இதான் உலகத்தில் கோடிய ஜனாத சனாதனம் வீட்டுக்குள்ள கொடிய சனாதனத்தை வச்சுக்கிட்டு நாட்டில் சனாதனத்தை எதிர்க்கிறார் எதிர்க்கிறார் என்னது சநாதனம்னா என்ன சொல்லி சனாதனம் கருணாநிதிக்கு பேரனா பிறந்தது ஸ்டாலினுக்கு மகனா பிறந்ததினாலே துணை முதல்வராக தகுதி வந்திருக்குமாரு இதான் தான் சனாதனம் இதான் சனாதனம் வேற என்ன சனாதனம் எங்க இருக்கு என்ன தகுதி இருக்கு செங்கல் காட்டிட்டாருங்கிறான் செங்கல் பச்சதி யாரு

அடிக்கல் நாட்டின பிறகு அதுக்கு பிறகு எத்தனை முறை அவங்க ஆட்சி இருந்தது எத்தனை நாள் இருந்தது ஒன்பது ஆண்டுகள் இருந்தது காங்கிரஸ் பத்து ஆண்டுகள் ஆண்டுச்சு மன்மோகன் சிங் தலைமையில் கட்டாம என்ன பண்ணீங்க அந்த ஒத்த செங்கல் இருந்துச்சு அதையும் எடுத்துட்டு போய் திருடி போயிட்டீங்க கேட்டா ஒத்த செங்கல் புரட்சிங்கிறீங்க என்ன ஒற்ற வைக்கல் புரட்சி மாசானு புக்காக்கள் பண்ண புரட்சியாது செங்கல் திருடுன்னு திருட்டு போயிடு நீங்க ஒத்த செங்கலை திருடி போயிட்டு இதுல பெரிய ஆ ஒற்றை செங்கல் புரட்சி வெளியில சொல்லாதீங்க கேவலமா இருக்கு கேவலமா இருக்குது கேட்டா சனாதனத்தை எழுத்துட்டாரு எழுத்து சனாதனத்தை வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு கல்லாப்பட்டியில் வச்சு பூட்டி வச்சுக்கிட்டு நாட்டில் ஒழிக்கிற ஒழிக்கிறனா பேசிட்டு அலையாதீங்க சனாதனம் சனாதனத்தை பார்க்கிற ஆட்சியில தான் விழுப்புரத்தில் ஒரு அம்மா உட்கார்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னாடி பதாக எழுந்து உட்கார்ந்துருக்கா போய் என்னன்னு கேளுங்க ஒழிங்க முதல்ல ஏ